ஸோ பார்த்து கவனமாக வச்சுக்கோங்க. ஒரே லேயராக தின்ன அப்படி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இப்போது மை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு லைட்டை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். லைட் வந்து ஆன் பண்ணிட்டோம். அதே மாதிரி இது பார்க்குறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலேயுமே ஒரு ட்ராப் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். கவர் ஸ்லிப் வந்து போடுறதுன்னா கவர் ஸ்லிப் வந்து போட்டு பார்த்துக்கோங்க, இன்னும் கிளியராக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெயின் எதுவுமே ஆட் பண்ணாமல் பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த Onion cell வந்து இப்படி தான் தெரியும். உள்ளாடி வந்து நியூக்ளியஸ் இருக்குது. ஸ்டெயின் ஆட் பண்ணிட்டு பார்த்தோன்னா இன்னும் கிளியராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மெத்திலின் ப்ளூ வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு செல்லுமே தனித்தனியாக ஒரு பாக்ஸ் பாக்ஸாக இருக்குல்ல, அது ஒவ்வொன்றுமே தனித்தனி செல்லு. அதுக்கு உள்ளாடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு டாட் மாதிரி இருக்குல்ல, அது வந்து நியூக்ளியஸ். ஒவ்வொரு செல்லும் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த செல்லு செல்லு இருக்குல்ல ஒவ்வொன்றும் பாக்ஸ் பாக்ஸாக, அதை வந்து அந்த கவராக இருக்கிறத தான் நம்ம வந்து செல் வால் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு உள்ளாடி லைட்டாக வந்து கொஞ்சம் ஸ்டெயின் வந்து படிஞ்சிருக்கல, ரொம்ப டார்க்காக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக.